ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே ஒன்றாம் தேதி அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து மாடிக்கு வராரு. ராதிகா வந்து அங்கே இருக்காங்க. ராதிகாட்ட வந்து டேப்லெட்லாம் சாப்பிட்டியாமா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாரு. கேட்டதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ராதிகா. இல்லை பாக்யா என்னவோ தெரில, என்னை வந்து அப்படியே கண்ணு முழிக்காமல் வந்து உத்து உத்து பார்த்துட்டே இருந்தா, அவள் முறைக்கிறாளா இல்லை என்ன பண்ணுறான்னே தெரில, ஆனால் என்னையே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அதுவா, பாக்யாவுக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. என்ன தெரியும் அவளுக்கு? ஒன்றும் தெரியாது. You know you know she is stupid, அவள் வந்து ஒரு முட்டாள், அவளுக்கு போய் என்ன தெரியும் அப்படின்றாங்க. கோபி நம்மளை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. என்ன நம்மளை பற்றி தெரியும்? ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுதான் முதலே தெரியுமே, அவள் கண்ணு முன்னாடி தானே கல்யாணமே நடந்துச்சு அப்படின்றாரு. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபிக்கு வந்து முகமே மாறி போயிடுது. ஒரு மாதிரி டல் ஆயிடுறாரு டக்குன்ட்டு அப்படியே. உடனே வந்து கேட்குறாங்க, என்ன சொன்னா அவள் என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமா அவள் எதுவுமே சொல்லலையா நிஜமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இது என்ன வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்குறீங்க? அவங்க என்னமோ உங்கள் பொண்டாட்டி மாதிரியும் நான் என்னமோ வந்து உங்களுக்கு கள்ள பொண்டாட்டி மாதிரியும் உங்களால் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆன மாதிரி இப்படி வந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. நோ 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 நோ, நீ தான் என்னோட ஒய்ஃப், நீ தான் என்னோட என்னோட ஒய்ஃப் அப்படின்றாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் உங்கள் ஒய்ஃப், புரியுதா? அவங்க வந்து எதுவுமே சொல்லலை, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்றட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராதிகா வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து விஷயத்த சொல்லிடலாம், பாக்யா வந்து இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வீட்டில் இந்த விஷயத்த சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், அதுதான் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே எனக்கு இங்கே இருக்கவே ஒரு மாதிரி இருக்குது, அவங்கள பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, சங்கடமாக இருக்குது. நான் அவங்கக்கிட்ட கூட கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஹர்ட் ஆகிடுச்சான்னு கேட்டேன், அதுக்கும் அவங்க எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ராதிகா. கரெக்ட் கரெக்ட், இனிமேல் நம்ம இங்கே இருக்கிறது வந்து சரியாக இருக்காது, நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, நீ நான் மயு அப்புறம் நம்மளோட குழந்தை நாலு பேர் மட்டும் ஒரு ஃபேமிலி, அப்படி நம்ம போய் நம்ம நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கலாம், நம்மளை பார்த்துக்க தான் நம்ம அம்மா இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோபியும் ஆமாம் ஆமாம் கரெக்ட் கரெக்ட், அதுதான் நம்ம ஃபேமிலி அப்படின்றாங்க. தயவு செஞ்சு முதல்ல கிளம்புங்க, நாங்களுமே அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் முதல் வேலை அம்மாட்ட விஷயத்த சொல்கிறது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. அப்புறம் ராதிகா வந்து கிச்சனுக்கு வந்து ஏதோ சமைக்கலான்னு வரும்போது பாக்யா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க, பாட்டி இருக்காங்க. அப்போ வந்து ராதிகா ஃபோன் பேசிட்டே வராங்க. இல்லை சார் நான் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமே பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. செல்வியுமே அப்போ இருக்காங்க. அப்புறம் வந்து செல்வி வந்து சொல்கிறாங்க பாக்யாட்ட, ஒரு வாந்திக்கு இவ்வளோ அக்க போறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, இன்றைக்கும் நீ வந்து ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும்மா உடம்பு சரி வரல, இன்னும்மா வாந்தி நிற்கல அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல, ஆனால் இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டா ஸ்டாப் ஆகலை அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் இந்த மாதிரி ஆஃபீஸ் போகாமல் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்க, இதெல்லாம் என்ன ஒரு சாதாரண விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நான் கிளம்பிடுவேன் கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சமைக்கலான்னு வந்தியா அப்படின்றாங்க பாட்டி. ஆமாம் நான் அப்புறம் சமைச்சிக்கிறேன், அவங்க சமைச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னதும் உடனே பாக்யா வந்து இல்லை இல்லை முடிஞ்சது, ஒரு பத்து நிமிஷம் தான் நீங்கள் சமைச்சுக்கோங்க அப்படின்னதும் இதோ அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை இருக்காங்கன்னு அப்படியே ஜா ஜாடை காட்டுறாங்க ராதிகா. உடனே பாக்யாவும் சரின்னு சொல்லவும் ராதிகா வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, பாக்யா நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா, அவள் முகத்துல வந்து ஏதோ ஒரு பளபளப்பு வந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா எனக்கு கூட அப்படிதான் தோணுது அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்டா இருக்கிறவங்க மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்றாங்க. பாக்யா வந்து எதுவுமே பதில் பேசுறதில்ல. கரெக்டாக கோபி வந்து வாக்கிங் போயிட்டு வராரு. ராதிகா வந்து அப்போ கரெக்டாக கிச்சன்லேருந்து வெளியில வராங்க. பேபி இப்போ நான் பாரு வாக்கிங் போயிட்டு நான் என்ன யோசிச்சேன்னு நினைக்கிறேன், அம்மாட்ட வந்து எப்படி விஷயத்த சொல்றதுன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். நேராக போயிட்டு கண்ணை மூடிட்டு அம்மா இந்த மாதிரி வந்து இப்போ ராதிகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்ல போகிறேன், ஓகேவா, அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகி போகிறாரு. கோபி போய் ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏண்டா அவளுக்கு என்னதாண்டா ஆச்சு, ஏன் இன்னும் அவள் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஒரு வாந்திக்கு இவ்வளோ பிரச்சனையா, ஏன் வேற டாக்டர் கிட்ட தான் கூட்டிகிட்டு போய் காட்டுறது, ஆனால் உடம்பு சரியில்லாதவங்க எல்லாருமே டல்லாயிடுவாங்க, ஆனால் இவளோட முகம் வந்து பளபளப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பாட்டி வந்து வரிசையாக கேட்குறாங்க. கோபி வந்து அதுக்கெல்லாம் தட்டு தடு மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் கோபியை வந்து பாட்டி பேசவே விடல, அவங்களா வந்து பேசிட்டு இருக்காங்க. முகம் என்ன பளபளப்பா இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாட்டி சொல்றாங்க, வேலைக்கு போக முடியல ஆனால் பியூட்டி பார்லர் மட்டும் போக முடியுதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ராதிகா வெளியிலேருந்து கேட்டுட்டு கடுப்பாயிடுறாங்க. அதுக்கப்புறம் தப்பிச்சா போதும்னு அங்கேருந்து வந்துடுறாங்க. இதுல வேற என்ன கூத்துன்னா கரெக்டா அப்போ பார்த்து காக்கா கத்துது, குக்கர் வந்து விசில் அடிக்குது, கோபியால சொல்லவே முடியல. பாக்யா வேற அந்த காக்காவை துரத்தி விட்டே இருக்காங்க. சேச்சே இந்த காக்கா இம்சை தாங்க முடியல, எப்போ பார்த்தாலும் வந்து நின்று எப்போ பார்த்தாலும் கூவிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர செல்வியும் பாக்யாவும் சேர்ந்து கோபியை தான் சாக்குன்னு நல்லா ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கலாட்டாவோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கோபி வந்து பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லலை. அநேகமாக ஜெனியோட குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் தான் இந்த விஷயம் வந்து வெளியில் வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதுக்கு மேலே ராதிகாவும் கோபியும் அந்த வீட்டில் இருந்தாலும் நல்லா இருக்காது, வீட்டை விட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ்க்கு இப்போயே நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.